கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்தும் மருத்துவர்களின் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த கோரி அரசு மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அரசு மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பில் தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி முன்பாக அரசு மருத்துவ மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அரசு வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர் மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரசு மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் மருத்துவர்களின் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தினார்கள் மேலும் இது போன்ற அசம விதங்களுக்கு மருத்துவர்களின் பற்றாக்குறையே காரணம் என்பதால் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்களை உடனடியாக நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பொழுது கோரிக்கை விடுத்தனர் எங்கப்பா எங்களுக்கு சட்டம் எங்கள் உயிருக்கு நாகரண்டி போதுப்பா எங்கள் கோட்டாத சிவப்பு யார் உயிரின் பாதுகாப்பு மருத்துவர்கள் மருத்துவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குரியா நியாயமா நாங்கள் கத்து எடுப்பது உங்களை காக்க கஷ்டப்பட்டு வாங்கினோம் பட்டம்